ஹலோ மக்களே, நான் உங்கள் அபி. இன்றைக்கி நானும் வினோத்தும் வந்து ஒரே மாதிரி சொக்கா போட்டுட்டு முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் பைக்கில் நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் பில்டிங் தான், கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆப்போசிட்டில் நிறைய பேர் வந்து ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட், அந்த சைக்கிளிங் அதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். இங்கே பாருங்களேன், இது வந்து நான் புதுசாக வாங்கியிருக்க ஹெல்மெட், நான் போட்டிருக்க ஹெல்மெட். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்லான்னு சொல்லி ஹோட்டலுக்குள்ளே போயிட்டோம். அங்கே போயிட்டு வினோத் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. நான் கட் பண்ண சொன்னேன், சாப்பிட போகிறேன்னா அவங்க கட் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த சாம்பார் வந்து ரொம்ப இனிப்பு. பெங்களூரில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சாம்பார் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதை சொல்லி சிரிச்சுட்டு ஃபன் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்தால் அந்த வெளியிலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நாங்கள் வந்து வண்டியிலே உட்காந்துட்டு வந்ததுனால எங்களால் ஸ்டெப்ஸ் வந்து உடனே ஏறவே முடியல. பைக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. பாதி ஸ்டெப்ஸ் ஏறிட்டோம். அது ஏறுறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூளம் இருக்குது. சூளம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இடையில வந்து சிவன் சிவன் லிங்கம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் மேலே ஏற போகிறோம். பாருங்களேன், இன்னும் மேலே ஏறணும். ஆனால் எங்களால் இப்போவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து பைக்லேயே பைக்கில் வராமல் இப்போ நம்ம வந்து கார்லலாம் வரோம், பஸ்லலாம் வரோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பைக்லேயும் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு வந்ததுனால எங்களால் அது கொஞ்சம் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆறு முகம் கொண்ட முருகரை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது நாங்கள் நெட்டில் பார்த்து தான் இங்கே வரலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இன்றைக்கி சஷ்டி இல்லை, அதனால் வந்துட்டோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலாக எல்லா கோயிலும் இருக்கிறது தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க. சரி, கோவில் முடித்தோடனே சக்கரை பொங்கல் கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். வியூ வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மேலேருந்து பக்கத்துக்கு ரொம்ப ஹைட்டு கிடையாது, ஆனாலுமே அந்த மலை மேலே இருக்கிறதுனால அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் தான் முருகர் வந்து மலை மேலே இருக்காருன்னு பார்த்தாங்கன்னா கர்நாடகாலையுமே மலை மேலே தான் இருந்தார். பாருங்களேன், இதே மாதிரி நம்ம இப்போ வெளியில் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி உள்ளே வந்து மயிலில் உட்காந்துருந்த மாதிரி இருந்தாங்க. மயில் வச்சு அந்த மயில் மேலே முருகர் வந்து உட்காந்துருந்த மாதிரி இருக்காங்க.
ஓகேவா?
அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் அந்த முருகர் எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அங்கே வந்து ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கப்போவே வந்து நிறைய பேர் நிறைய பேர் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு அவங்களாம் யாருன்னே தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் மேபி இங்கே நடிக்கிறவங்களா இருப்பாங்க, எங்களுக்கு தெரியல. ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கப்போவே வந்து நாங்கள் சும்மா வாஷ்ரூம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தோம்.
பாத்ரூம் தேடி தான் ரொம்ப நேரம் அலைஞ்சிட்டு இருந்தோம். அங்கே.
பாத்ரூமே கிடைக்கல. அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஹோட்டலுக்கே போயிட்டோம். இதுதான் ஷூட்டிங் ஸ்பாட்டு. கரெக்டாக சன்னதிக்கு முன்னாடி தான் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்களா, போலி ஐயர் நின்றுட்டுருக்காரு. இப்போ ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் டெம்பிள், ஒரு அம்மன் டெம்பிள் இருந்துச்சு. அந்த டெம்பிளுக்குமே இப்போ நெக்ஸ்ட் நம்ம போக போகிறோம். இப்போ முனீஸ்வரன் டெம்பிளுக்கு வாங்க நம்ம போகலாம். எல்லாமே ஒரு மாதிரி ஸ்லோப் மாதிரியே இருக்கா, நம்மளால் ஏற முடியல. இறங்கும் போது ஈஸியாக இறங்கிடலாம், நம்ம ஏறும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இங்கே இங்கே போய்.